வணக்கம், இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய தினம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பத்தி இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இரவு, இன்று ஏகாதசி திதி. இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி மிக மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யறதுனால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் இருபத்தி ஓரு நாட்களில் நிச்சயமாக தீரும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கறத இந்த பதிவுல பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் முதல்ல மண் தட்டு அல்லது மண் கிண்ணம் அல்லது மண் பானை சின்னதா ஒரு சைஸ்ல எடுத்துக்கோங்க. இதுல எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படிங்கிறவங்க பழைய மண் அகல் விளக்கு, ஏன்னா அதன் பின் அதை யூஸ் பண்ணக்கூடாது, அந்த விளக்கை யூஸ் பண்ணக்கூடாது. தட்டோ சொம்போ நீங்க பயன்படுத்துனீங்கன்னா திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம், கழுவிட்டு தவறு கிடையாது. விளக்கை எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த விளக்கு திருப்பி பூஜை அறையில போய் விளக்கை ஏற்றுவதற்கு யூஸ் பண்ணக்கூடாது. பழைய அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. கருப்பு நிற துணியை சதுரமா கட் பண்ணி அந்த மண் பாத்திரத்துக்கு மேல வைங்க. வச்சுட்டு மூன்று வரமிளகாய், கொஞ்சமா கடுகு, மூன்று கற்பூரம், பச்சை கற்பூரம் இருந்தா பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா சாதா கற்பூரமே சேர்த்துக்கோங்க. அடுப்பு கறித்துண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கறித்துண்டு இருந்தா அந்த கறித்துண்டு சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்க சாம்பிராணி போட்டுட்டு அந்த தொட்டாங்குச்சியோட கறித்துண்டு இருக்கு பாருங்க, அதை கூட சேர்த்துக்கலாம், தவறே கிடையாது. கொஞ்சமா கல்லுப்பு, இது எல்லாம் போட்டு நல்லா டைட்டா மூட்டையா கட்டி அந்த மண் பாத்திரத்துக்கு மேல வச்சிருங்க. வச்சுட்டு அதுக்கு மேல இழுப்ப எண்ணெய் கொஞ்சம், நல்லெண்ணெய் கொஞ்சம், வேப்பெண்ணெய் கொஞ்சம், இந்த மூணையும் ஊத்தணும். ஊத்திட்டு அந்த தட்டை உங்க கையில எடுத்து உங்களையே நீங்க வலமிருந்து இடம் மூன்று முறையும் இடமிருந்து வலம் மூன்று முறையும் சுத்திட்டு கொண்டுட்டு போய் உங்க வீட்டு கேட்டுக்கு வெளியில வச்சு எரிச்சிடணும். அவ்வளவே தாங்க. கேட்டுக்கு வெளியில வச்சு எரிக்க முடியாதவங்க தாராளமா மொட்டை மாடியில கொண்டு போய் எரிக்கலாம், தவறு கிடையாது. வீட்டுக்குள்ளேயோ நிலைவாசல் பக்கத்திலேயோ எரிக்க கூடாது. இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்களிடம் இருக்கும் எப்பேற்பட்ட கண்திஷ்டி தோஷங்கள் நீங்கும், எதிர்மறை ஆற்றல் நீங்கும். உங்களுக்கு யாராவது எதிரிகள் இருந்து அவங்க உங்களுக்கு ஏதாவது தீய சக்திகளை ஏவி விட்டிருந்தாங்கன்னா அதுவுமே கூட இந்த பரிகாரத்தால சரியா போகும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி மனதார உங்க இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுக்கோங்க. நான் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தால எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கணும், தெய்வ அருள் எனக்கு கிடைக்கணும், நான் நினைத்த காரியத்துல எனக்கு வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி மனதார வழிபட்டுட்டு செய்யுங்க.
இரவு பத்து மணிக்கு மேல செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். இல்லை நான் பத்து மணிக்கு மேலலாம் செய்ய முடியாதுங்க, ஒரு எட்டு மணிலேருந்து பத்து மணிக்குள்ள செய்யலாமா? நிறைய பேர் கேட்குறீங்க, நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிடுறேங்க, அதனால அதுக்கு முன்னாடி செய்யலாமா அப்படின்னா செய்யலாம், தவறு கிடையாது. அதாவது பொழுது இருட்ட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமே செய்யலாம். ஆனா இதை மாதிரி கண்திஷ்டி பரிகாரங்களை எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் செய்யறது மிக மிக கூடுதல் பலனை கொடுக்கும்னு சொல்லப்படுது. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தா வாட்ஸ்அப்ல கேளுங்க, கண்டிப்பா தெளிவுபடுத்துறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.